ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
Manaikanaga Mainthar தமதழகு பெண்டீர் வலிமை குல நின்ற நிலையூர் பேர். Manaikanaga Mainthar தமதழகு பெண்டீர் வலிமை குல நின்ற நிலையூர் பேர். வளரிளமை தஞ்ச முனைபுனை வளங்கள் வரிசை தமரென்று வருமாய. வளரிளமை தஞ்ச முனைபுனை வளங்கள் வரிசை தமரென்று வருமாய. கனவு நிலை இன்ப மதனை எனதென்று கருதி விழி இன்ப மடவார்த்தம். கனவு நிலை இன்ப மதனை எனதென்று கருதி விழி இன்ப மடவார்த்தம். கலவி மயல் கொண்டு பல உடல் புணர்ந்து கருவில் விழுகின்ற தியல் போதான். கலவி மயல் கொண்டு பல உடல் புணர்ந்து கருவில் விழுகின்ற தியல் போதான். நினையு நினதன்பர் பழவினை களைந்து நெடுவரை பிளந்த கதிர்வேலா. நினையு நினதன்பர் பழவினை களைந்து நெடுவரை பிளந்த கதிர்வேலா. நிலமுதல் விலங்கு நலமரவு செந்தில் நிலை பெற இருந்த முருகோனே. நிலமுதல் விலங்கு நலமரவு செந்தில் நிலை பெற இருந்த முருகோனே. புனைமலர் புனைந்த புனமரமடந்தை புலக இரு கொங்கை புனர்மார்பா. புனைமலர் புனைந்த புனமரமடைந்தை புலக இரு கொங்கை புனர்மார்பா. ருதுரனதிர்ந்த நிருதர் மகுடங்கள் பொடிபட நடந்த பெருமாளே. பொருதுடனதிர்ந்த நிருதர் மகுடங்கள் பொடிபட நடந்த பெருமாளே. பொடிபட நடந்த பெருமாளே. பொடிபட நடந்த பெருமாளே.